தமது பிரதேசம் போருக்கு பின்னர் பல வளர்ச்சிகளை அடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டுகின்றார்.
பிரயாண போக்குவரத்துகள், மின்சார வசதிகள், ஏனைய வசதிகள், வீதி வசதிகள் எல்லாமே இலகுவாகவும் நேர்த்தியாகவும் சரியாகவும் இருக்கின்றது. அதெல்லாம் நல்ல திருப்தியா இருக்கின்றது. மக்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து கட்டியெழுப்பி இப்போதைக்கு எல்லாருமே தங்களுடைய வாழ்க்கை தரத்தை செய்யக்கூடிய அளவுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. என்னடா நாங்க இப்போ யுத்தம் இடம்பெயர்ந்து வந்து ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆகிறது. அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நிறுவனங்கள், அரச நிறுவனங்களும் உதவி செய்து எங்களை மக்களுக்கு வாழ்வாதார உதவிகள் எல்லாருக்கும் அந்த இதுக்கேற்ற மாதிரி உதவிகளை கொடுத்து இப்போதைக்கு எங்களை மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில நடத்தக்கூடிய இதுக்கு அங்க வந்துட்டாங்க.
மாவிலாறு வாய்க்கால் ஊடாக தற்போது வயல்களுக்கு நீர் தங்கு தடையின்றி பாய்ந்து கொண்டிருக்கின்றது. பச்சை பசைல் என்று காணப்படும் வயல்களில் தமிழர்களும் சிங்களவர்களும் வேளாண்மை செய்கையில் தற்போது ஈடுபட்டுள்ளார்கள்.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரச்சனை நினைக்கக்குள்ள இப்ப நினைக்கிற அளவுக்கு பெரிய என்ன நடந்தது எப்படி நடக்குன்னு அதை நினைவில்லாம படி கொஞ்சம் அவ்வளவு சந்தோஷமாக நாங்கள் இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கோம். அதே நிலப்பாடுக்குள்ள இப்பத்தி நிலப்பாடு நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விவசாயம் செய்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறோம். இனிமேலும் இது பிரச்சனை வரப்படாண்டு தான் எங்களை மனதில் இருக்கிற எண்ணங்கள்.
இந்த யானை வரும், காவல் நிக்குது இரவும். அது ஒரு சோழியும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம தமிழாலும் நிக்குது, சிங்களாலும் நிக்குது. இப்படி இருக்கா நல்லது. தமிழ் ஏரியாவுக்கு தண்ணி வரும். நம்மட வயல் வயலுக்கு தண்ணி கொடுத்தாது பிறகு தான் இங்க தண்ணி வரும். இங்க பூநாகர் ஆள் தான் நமக்கு சிங்களாளுக்கு முழுதும் வேலை செய்யுது. வேலை நேரத்திலே முழுதும் நம்ம சிங்களும் தமிழும் ஒரே தான் இங்க நிக்குது வயலுக்குள்ள. நம்ம தமிழாளுக்கு உள்ளுக்கும் நம்மட சிங்களாள் வயல் இருக்கு. ஒரு பிரச்சனையும் இல்லாம வரையிலும் இங்க வந்த வயல் செய்யறது நம்ம.
வெருகல் பிரதேசத்தை பொறுத்தவரை மக்களின் வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் முன்னேற்றங்கள் காணப்பட்டாலும் அவர்களிடம் ஒருவித அச்ச உணர்வு தொடர்ந்தும் காணப்படுகின்றது. குறிப்பாக சில நாட்களுக்கு முன்பு இடம்பெற்ற சுற்றி வளைப்பு தேடுதல் அவர்களது அச்ச உணர்வுகளை மேலும் அதிகரிக்கச் செய்துள்ளது என்பதை என்னால் அறிய முடிந்தது
போன கிழமை நடந்த ஒரு சுற்று வளைப்பால இப்போ கொஞ்சம் ரவுண்ட் அப் அது வருமண்டு பயங்கரத்துல இருக்கிறோம். இந்த ரவுண்ட் அப் ஆமி இந்த ரவுண்ட் அப் ஆக்களை பிடிக்கிற ஆக்களை பிடிச்சி எங்க அனுப்புறது, அதை அதை வராம இருக்கிறது தான் எங்களை முருகனை பண்ணிக் கொள்றோம்.
அதால எங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் எங்களை போல இளைஞர் மாதிரி ஊரில் இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. திடீரென மாதிரி இப்படி சுற்றி வளைப்பு வருது, விசாரிக்கிறாங்க. அதால ஊரில் இருக்கிற பயம் அப்படியான ஒரு பிரச்சனை இருக்குது எங்கள் ஏரியாவில்.
ஆனா வந்து இப்படியான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற காரணத்தால தான் என்ன நடக்குமோ எது நடக்குமன்ற ஒரு கேள்விக்குறியில எல்லாரும் இப்போதைக்கும் ஒரு ஒரு சில இதோட இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இளைஞர்கள் பயம் காரணமாக ஊர்ல இருக்காத காரணத்தால் வெளிநாடு செல்ற சந்தர்ப்பங்களும் கூட இருக்கின்றது.
என்று தெரிவித்த வெருகல் பிரதேச மக்களை பொறுத்தவரை நாட்டில் தொடரும் பிரச்சினைக்கு நிரந்தரமான தீர்வொன்று விரைவில் காணப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றார்கள்.